அரை மணிக்கூரமாக குளிப்பேன் பாத்ரூமில் உட்காந்து அப்படிலாம் என்கிட்ட கேட்பாங்க முன்னாடி. ஸோ இப்போ வந்துட்டு எப்படி லைஃப் மாறிடுச்சுன்னா, ஒரு ஹோல் டேயில் அரை மணிக்கூர் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாது நமக்குன்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா நியூ மாம்ஸுக்குமே லைஃப் அப்படி தான் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது. அதனால் பேபி என் வேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் என்ன அடுக்கலைக்கு வந்து ஏறியாச்சு. ஸோ கிச்சனில் வந்து மார்னிங்கே வந்து அந்த யூடியூப் வந்து எனக்கு காரி துப்பிடும். எப்படின்னா, இந்த கிச்சனுக்கும் புதுசு, கேரளா குக்கிங்க்கும் நான் புதுசு. அதனால் யூடியூப்பில் போய் பார்த்து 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 how to make கடலைக்கறி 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 அப்படி சொல்லி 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 அந்த யூடியூப்குள்ளே போனாலே அந்த யூடியூப் இந்த வந்துட்டா ஒருத்தி கடலைக்கறி கேட்குறதுக்குன்னு சொல்லிட்டு அதுவே எங்கள் என்ன காண ரெக்கமெண்டேஷனில் கூட கடலைக்கறி தான் காணிக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து Green peas கறி தான் ரெடி பண்ணியிருந்தோம். Oil ஊற்றிட்டு கடுகு பட்டை அதெல்லாம் போட்டுட்டு Green peas Potato அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி லாஸ்ட்டு கடலை கடுகு வறுக்கலாம், இல்லை ஃப ஃபஸ்ட்டும் வறுக்கலாம். அந்த மாதிரி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.